அடுத்து ஒன்பதாவது பாட்டு. கடலமுதே வெண்ணெய் கரும்பே, கடலமுதே வெண்ணெய் கரும்பே என் கண்ணே உடலகத்து மூலத்து ஒடுங்க சடல கருவியாது அங்கு உணர்த்த காண்பதுதான் என்னை மருவியாது என்று உரைக்க மண் என்பது பாட்டு. சுவாமியை கடல் அமுது என்று அழைக்கிறார். கடலில் எழுந்ததாகிய அமுது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ரேர் பீஸ்ன்னு அர்த்தம். எடுத்தோடனே கிடைக்காது. பெருமானை ஒப்புமை காட்டுறார். அமுதம் என்பது அமுதத்துடைய வேலை என்ன? மரணம் இல்லாத செய்வது. மிருத்யு அப்படிங்கிற சொல் மரணத்தை குறிக்கிறது. அம்மிருத்யு அப்படின்னா மரணம் அற்றது, ஆப்போசிட். அமிர்தம் அப்படிங்கும்போது மரணம் இல்லாத செய்யக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அதான் அமிர்தம் அப்படின்னு சொல்கிறார். இப்படி சொல்கிறாங்க சிலர், இப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். ஆனால் அர்த்தம் படி எழுதுறாங்க. மிருத்யுனா மரணம், அம்மிருத்யு அப்படின்னா மரணம் இல்லாது. அதுலேருந்து அமிர்தம்னு வந்து அதுலேருந்து அமுதம்னு தமிழில் சொல்லுவதாக சொல்கிறாங்க. ஆனால் தமிழறிஞர்கள்லாம் அதை ஒத்துக்கொள்ள மாட்டுறாங்க. அமுதம் என்கிற சொல்ல நேரடியாக தமிழ் சொல் அப்படிங்கிறாங்க. அதாவது அமிர்தம் அமுதம்ங்கிற சொல் வடமொழியிலேருந்து தமிழுக்கு வந்தது அப்படின்னு வடமொழி ஆட்கள் சொல்கிறாங்க. தனித்தமிழ் அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க? அப்படி கிடையாது, தமிழே அமுதங்கிற சொல் உண்டு. அமிழ்து என்கின்ற அந்த சொல்லிலிருந்து வந்தது தான் அமுதம்ங்கிற சொல்லுங்கிறார். அந்த அமிழ்துங்கிற சொல்ல எங்கேருந்து வந்தது சார்னு கேட்டால் அவிழ் என்கின்ற சொல்லேருந்து வந்ததுன்னா, அவிழ்னா சோறுன்னு அர்த்தம். அவிழ்னா சோறு, அவுள் வேற, திங்கிற அவுள் அது வேற. அவிழ்னா சோறு. இது எங்கேருந்து எடுக்கிறீங்க? அவிழ்ந்த மனத்து, அவிழ்ந்த மனத்துக்கே அப்படின்னு சொல்லி கட்டு கல்ட்டுப்படையாரில் ஒரு பாட்டு இருக்கு. சேந்தனாருடைய வரலாறு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. அவிழ்ந்த திருச்சடைக்கே அவிழ்ந்த அமுதை அப்படின்னு அவிழ்ந்த துணியில்னு வரும். அந்த இடத்துல அவிழ் அப்படிங்கிற சொல்ல பல பொருட்களில் வரும். அந்த இடத்துல அவிழ் அப்படிங்கிறது ஒரு இடத்துல சோறுங்கிற பொருளே வரும். ம் இந்த அவிழ்ங்கிற சொல் அவிழ், ஆமாம், அவிழ்து அப்படிங்கிற சொல்லேருந்து வந்து அமுதுன்னு வந்து தமிழில் வந்ததாக. அதனால் அவிழ் அப்படிங்கிறது தான் வேறு சொல் அப்படிங்கிறது தமிழறிஞர்களுடைய கருத்து. இந்த தேவநாய பாவாணர் அப்படின்னு இருக்கார் இல்லையா, தெரியுமா அவரை பற்றி? தனித்தமிழறிஞர் அவர். தனித்தமிழறிஞர் அவர். அவங்களாம் தனித்தமிழ் இயக்கத்தை நடத்தினவங்க. தனித்தமிழ் இயக்கம்னு ஒன்று உண்டாகவில்லை என்றால் இன்றைக்கு நாம் பாதி த தமிழ் நம்ம இன்றைக்கி முழுமையாக தமிழே இருக்காது நம்மக்கிட்ட. இப்போ ஏன்னா ஒரு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி கூட மணிப்பிரவாள நடைங்கிறதே ஃபேமஸாக பேசப்பட்டு விட்டது. மணிப்பிரவாளம்னா வடமொழியும் தமிழும் கலந்து எழுதுறது. இப்போ நாம் இப்போ பரீட்சையில் எழுதும் போதே என்ன பண்ணுறேன், வேகமாக எழுதிக்கிட்டே இருக்கும்போது இங்கிலீஷ் இங்கிலீஷில் எழுதுகிறோம் அப்படிங்கிறதுக்கு பதில் நம்ம தமிழ்லேயே இங்கிலீஷ் எழுதுகிறோம், தங்கிலீஷ்னு ஒன்று எழுதுகிறோம்ல, அது வந்துடும் நமக்கு எழுதி கொண்டே இருக்கும்போது நமக்கு, இல்லையா? ஏன்னா அது நம்ம பழக்கமாகி போச்சு. ஏன்னா இதில் ஃபோனில் டைப் பண்ணி டைப் பண்ணி அது மாதிரி மணிப்பிரவாள நடை அப்படிங்கிறது வந்து தமிழில் அது நல்ல நடைன்னு சொல்கிறாங்க. மணிப்பிரவாளத்தில் எழுதுறதுக்கு பெரிய அறிஞர்கள்லாம் கூட வந்திருக்கிறாங்க, வடமொழி தமிழை கலந்து எழுதுறதுக்கு. ஆனால் அது முழுமையான விஷயம்னா ஒரு ரெண்டு மொழிக்குமே அது ஆபத்து. வடமொழியும் அதுக்கு ஒரு அரிய நிலைக்கு போய்விடும், தமிழ் ஒரு நிலைக்கு போய்விடும். ஆனால் தனித்தமிழ் இயக்கங்கள், மறைமலையடிகள், இந்த தேவநாய பாவாணர் முதலியவர்கள்லாம் தோன்றி இந்த தனித்தமிழ் இயக்கம்னு ஒன்று தோற்றுவித்தாங்க. அவங்க வந்து தான் தனித்தமிழில் எழுதணும், வடமொழி சொல் கலந்து எழுதப்பட வேண்டும், தனியாக தமிழ் எழுதணும் அப்படின்னு வந்துச்சு. இப்போ அதனால தான் இப்போ நம்மக்கிட்ட தனியாக தமிழ் வழக்கத்தில் இருக்குது. அப்பயும் இப்போ இங்கிலீஷ் கலந்து போச்சு நிறையா. எப்படி அப்போ வடமொழி ஆபத்தாக இருந்தால் அது மாதிரி இப்போ ஆங்கிலம் ஆபத்தாக வந்து நிற்கிது தமிழுக்கு. அது மாதிரி பார்க்குறோம். அது மாதிரி திரும்ப தனித்தமிழ் இயக்கங்கள் வரணும், பார்ப்போம். வடமொழி பார்க்கலாம். அவங்களுடைய நூற்றாண்டில் தான் அந்த இது அதிகமாக இருந்துச்சு. ஆமாம், இந்த மறுமலர்ச்சி இலக்கியங்கள்னு ஒன்று வந்துச்சு. பாரதிதாசனுக்கு பிறகு உள்ள இலக்கியங்களில் தான் நம்ம அந்த தமிழ் தூய தமிழ் அடைய நம்ம அதிகமாக பார்க்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். எதுக்கு சொல்ல வந்தோம்? இந்த அமுதுங்கிற சொல்லு எங்கேருந்து வந்தது? மிருத்யு அப்படிங்கிறது வந்து அமிர்த்யுன்னு வந்து அமுதம்னு ஆனதா? அவள் என்கிற சொல்லேருந்து அமுதம் வந்ததாங்கிறது ஆராய்ச்சிக்குரிய விஷயம். அது லாங்குவேஜ் பார்ட், அது அதை விட்டுருங்க. இந்த இடத்துல அமுது என்பது கடல்லேருந்து கிடைத்தது நாம் பார்க்குறோம். பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தாங்க. எதற்காக கடைந்தாங்க? ஏன் அமுதம் தேவைப்பட்டது? ஒரு முறை துர்வாச முனிவர் கைலாசத்துக்கு போயிட்டு வரார். சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரார். அப்போ சிவபெருமான் பிரசாதம் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு வரார். சிவபெருமானுக்கு சாத்தின ஒரு மாலையை எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்போ இந்திரன் எதிர்க்க ஐராவத்தில் வரான். அப்போ இந்திரனுக்கு துர்வாச முனிவர் சிவபெருமானுக்கு சாத்திய மாலையை கொடுக்குறார். அதை வாங்கி அந்த மா யானையினுடைய மஸ்தகத்து மேலே வச்சுட்டு துர்வாசத்தை பேசிகிட்டு இருக்கான். அந்த மாலையில் இருந்த தேனுடைய வாசத்துக்காக வண்டுகள் வந்து மொய்த்தது. உடனே யானைக்கு இரிட்டேட்டாக இருந்தது. மாலையை கீழே பிடுங்கி போட்டு மிச்சி அது பிச்சு எறிஞ்சிருச்சு. அந்த சிவநிர்மால்யத்தை நிந்தனை பண்ணதுனால அந்த ஐராவதத்துக்கு சாபம், நீ காட்டானையாக போன்னு, காட்டானையாக போன்னு. இந்த ஒரு உயிரினத்து மேலே நீ வைத்து அவமதித்ததுனால சிவன் மால்யத்தை உன்னுடைய உடம்புலேருந்து தேவ கலையெல்லாம் போயிட்டோம், இனிமேலுக்கு நீங்கள் தேவர்களாக இல்லாமல் போயிடுவீங்க, அழிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு சாபிச்சு விட்டார். அப்போது அமுதம் கிடையிறதுக்கு காரணமே யார் தான்? இந்த சிவநிர்மால்யத்தை நிந்தனை பண்ண சுவாமியோடைய பக்தி தான் காரணம். அப்போ அவன் தன்னுடைய அந்த கலையெல்லாம் இழந்து போனதுக்கு பிறகு தான் கஷ்டப்படும் பொழுது அப்போது சா பிரம்மாட்ட போகும்பொழுது சொல்கிற அந்த மாதிரி அமுதத்தை கடைஞ்சிங்க எடுத்தீங்கன்னா உள்ளே கிடைக்காது, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய பழைய பொலிவை நீங்கள் எழுதலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ இது உங்களால் முடிந்த காரியம் கிடையாது. கடலை கடையிறது, பாற்கடலை கடையிறதுங்கிறது உங்களால் முடிஞ்ச காரியம் இல்லை. அதனால் அதுக்கு நீங்கள் தேவர்களை அசுரர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், கூப்பிட்டுக்கொள்ள வேண்டும் சொல்கிறார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து கடைஞ்சாங்க. நான் பார்க்குறோம். இந்த கடல் அமுதேன்னு கூப்பிட்டார். அந்த அமுதம் அது பெருமானுக்கு ஒப்பு. இறைவன் தான் அமுதமாக இருக்கிறார். அதனால தான் திருக்கடவூரில் சாமி பேரே அமுத கடேஸ்வரர்னு பேர். அந்த திருக்கடவூர் புராணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அமுத கடமை அங்கே சிவபெருமானாக ஆகியிருக்கிறார். அமுதத்தை தேவர்கள் கடைஞ்சிட்டாங்க. கடைந்த உடனே அந்த விஷயத்தை, அந்த அமுதத்தை எடுத்து வைத்து விட்டு எல்லாம் சிவபூஜை பண்ணிவிட்டு பண்ணலான்னா எதை சிவபூஜை பண்ணுறதுன்னா அந்த அமுத கடமை அங்கே சிவபூஜைங்கமாக மாறினது. அதே சிவபூஜை பண்ணாங்க. அதற்கு பிறகு பல காலம் சிவபூஜை பண்ணதுக்கு பிறகு தான் அமுதம் அந்த குடத்தை வெளிப்பட்டது அவங்களுக்கு. அதெல்லாம் கடைஞ்ச உடனே அவங்க சாப்பிட்றல. திருவிளையாடல் புராணத்தை இந்த திருக்கடையூருடைய மகாத்மியத்தில் அதை நம்ம பார்க்குறோம். இந்த கடல் அமுதுனா கிடைத்திருக்கரிய அமுதுன்னு அந்த குருநாதரை போட்டிருக்கிறார். வெண்ணெய் கரும்பேன்னார். வெண்ணி கரும்புன்னு சாமி பேர் இருக்குது தெரியுமா? கரும்பேஸ்வரர்னு சாமி பேர். வெண்ணி புறம்பயம் பக்கத்தில் இருக்குது. வெண்ணி கரும்பேஸ்வரர்னு இருக்கார். திருப்புறம்பயம் தெரியுமா? திருப்புறம்பயம் பக்கத்தில் அந்த இது, அதே மாதிரி இந்த இது காட்டுப்பள்ளி, சாரி காட்டுப்பள்ளி, திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் வெண்ணி கரும்பேஸ்வரன் சாமி இருக்கார். அது பாடல் பெற்ற தலம் தான். அந்த ஊர் பேர் வெண்ணி. அங்கே இருக்கிற கோயில் வெண்ணி தான் நினைக்கிறேன். I think so. Venni இருக்குது. இடையில தான் அந்த ஊருக்கு போனேன். போன திருவையாறுக்கு போனப்போ போனோம். திருப்புறம் அந்த போகிற வழியாக போகலண்ணா, திருக்காட்டுப்பள்ளி போகிற வழியாக அந்த வழியாக போகும்போது அந்த வெண்ணி கரும்பேசை கிராஸ் பண்ணாங்க. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே இருந்துச்சு. அது மாதிரி வெண்ணெய் கரும்பேன்னார். கரும்புன்னா இனிப்பு. ஏன் இந்த இனிப்பை பற்றி பேசுகிறார் அப்பர் சாமிக்கு? இனிப்பில் எது சார் உண்மையான இனிப்புன்னு கேட்டால் அப்பர் சாமி பார்த்தா, கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் இனியன்னர். கனி தான் இனிப்பு பழம். ஆனால் அந்த பழத்தோட இனிப்பு ரெண்டு நாள் தான், அதுக்கு மேலே அழுகி போயிடும். கட்டிப்பட்ட கரும்புனார். கரும்பு இனிப்பு. ஆனால் கரும்பு அதை கடைஞ்சி எடுத்து அதை ஆலை ஆலையிலேருந்து அரைச்சி அதை எடுத்து காய்ச்சி வெல்லத்தை எடுத்து வச்சாதான் அது எவ்வளோ ஒரு மூணு மாதத்துக்கு வெல்லம் நல்லாயிருக்கும். கட்டிப்பட்ட கரும்பினும் அதை விட யாருப்பா இனிப்புன்னா பனிமலர் குழல் பாவை நல்லார் மனைவி நல்ல இனியவள்னார். அதோட அப்புறம் மனைவி எவ்வளோ நல்ல இனியவளாக இருப்பா? நம்ம சம்பாரித்து போட்டு நல்லா பார்த்துக்கிட்டா இனியவளாக இருப்பா. இல்லைன்னா அதுவும் லிமிட்டேஷன் தான் அதுவும். அடுத்தது தனிமுடி கவித்து ஆளும் அரசன்னர். தனிமுடி கவித்தாளும் அரசன்னர். அதாவது சுதந்திரத்தினுடைய அரசனாக இருக்கணும். அவனே யாருக்கோ ஒருத்தனை கப்பம் கட்டிகிட்டு இருக்கான்னா அவன் அரசனா? நல்லா தனிமுடி கவித்தாலும் அரசன்னர். இவங்க எல்லாரும் இனிப்பு. இது எல்லாருடைய இனிப்பு எதுன்னா தன்னடைந்தார்க்கு இடைமருதனே இனியன்னர். கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர்குழல் பாவிநல்லாரினும் தனிமுடி கவித்தாளும் அரசினும் இனியன் தன்னடைந்தார்க்கு இடைமருதனே இனியன் என்ற இனிப்பை பற்றி பேசுகிறார். இந்த நிரந்தரமான இனிப்பு, அந்த வெண்ணெய் கரும்பே என் கண்ணே என்று சொல்கிறார். கண்ணுன்னு சொல்லும் பொழுது அறிவு குறிக்கிறது, பாதுகாக்கக்கூடிய பகுதி. அதனால் என் கண்ணே உடலகத்து மூலத்து ஒடுங்க சடல கருவியாதுனர். உடலகத்து மூலத்து ஒடுங்கன்னார். மூலத்தில் எது ஒடுங்கும்? எப்போ ஒடுங்கும்?
உயிர்ப்படங்கள் என்கின்ற அந்த அவஸ்தையில் ஒடுங்கும். வெரி குட், கரெக்டாக சொன்னீங்க. உடல் அகத்து அப்படின்னா உடம்புக்குள்ள, மூலத்து ஒடுங்க. அப்போது உயிரானது முதல்ல ஜாக்கிராவஸ்தையில் இருக்குது, அப்புறம் சொப்பனாவஸ்தைக்கு வருகிறது, அப்புறம் சுழுத்திக்கு வருகிறது, அப்புறம் துரியத்துக்கு வருது, அப்புறம் துரியாயத்துக்கு போயிடுகிறது. சடல கருவியாது. சடலம்னா என்ன? உடம்பு. ச அந்த எலும்புனால ஆக்கப்பட்ட சட்டம், அதுலேருந்து வர்றது தான் சடலம்னு பேர். உள்ளுக்குள்ளே என்னது? அந்த எலும்பு தான் மே அந்த அந்த ஸ்கெலட்டன், அந்த எலும்பு கூட தான் நமக்கு ஸ்ட்ரக்சரை உண்டு பண்ணுது. அதனால தான் எலும்பு எலும்பெனும் அப்பசாமி சொல்லுவார், ஆ கழியினர், எலும்பு எனும் கழியினர். அது வீடு, வீடுங்கிறது உடம்புங்கிறது வீடு மாதிரி தான். அது மேலே மேதை, மேதையினாலே சுவர் எடுத்தும்பார். மேதை அப்படின்னா சதை, தசைன்னு அர்த்தம். அதனால தான் பூமிக்கே மேதினின்னு பேர். மேதினின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, திருமாலுடைய கொழுப்பு கீழே விழுந்துச்சு, அது உலகம் ஃபுல்லாக பரவுச்சு. அந்த கொழுப்பு தான் மது கைடபன்னு ரெண்டு அசுரனாக வந்தான். அந்த மேது, அந்த மேதையினாலே மூடப்பட்டதுனால இதுக்கு மேதினின்னு பேர், கொழுப்பு அப்படின்னு புராணம் சொல்லுகிறது உடம்பு உலகத்துக்கு. அப்படி இந்த அடுத்த அவத்துக்கு அந்த சடலம் சொல்ல வந்தோம். உள்ளுக்குள்ள அந்த சட்டம் எலும்பு சட்டத்தினாலே ஆக்கப்பட்டதுனால இதுக்கு உடம்பு என்ன பேர்? சடலம்னு பேர். சடல கருவியாது ஆங்கு உணர்த்த காண்பதுதான் என்னை மருவியாது என்று உரைக்கமன். என்ன கேள்வி கேட்கிறார் சுவாமி? நனவு அவஸ்தையில் இருக்கேன், அடுத்து கனவஸ்தைக்கு போகிறேன், கனவஸ்தையில தூக்கத்துக்கு போயிடுறேன். இப்போ என்னோடய கருவிகள்லாம் ஒன்று ஒன்றா கழட்டிக்கிட்டே வருது. இப்போ இந்த இடத்துல எனக்கு ஈ மிக்குது, பூச்சி கடிக்க வருது, உடனே என்ன பண்ணுவேன்? கையால் அப்படி தள்ளி விட்டுருவேன். ஏன்? கருவிகள் வேலை செய்கிறது. அதனால் எனக்கு வரக்கூடிய விஷயத்தை நான் காப்பாற்றி கொள்கிறேன், மாற்றி கொள்கிறேன். கனவுல கூட சில கருவிகள் இருக்குது, எல்லா கருவிகளெல்லாம் கூட சில கருவி இருக்குது. அதனால் கனவுல பாம்பு துரத்துற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறோம்? கடிச்சிட்டு போங்கிறோமா? கனவு தான், அதெல்லாம் கடிச்சிட்டு போங்கிறோமா? ஓடுறோம் எழுந்திரிச்சு, இல்லையா? அப்போ கூட காப்பாற்றி கொள்வதற்கு உணர்வு அங்கே இருக்கிறது. அப்புறம் உறக்க நிலைக்கு போயிடுறோம். உறக்கத்துலேருந்து பேருறக்கத்துக்கு போகிறோம். பேருறக்கத்தில் திரும்ப உயிர் படங்களுக்கு போயிடுறோம். இந்த காலையில் நைட்டு பத்து மணிக்கெல்லாம் தூங்க போகிறோம். பத்து மணிக்கு பத்து மணிக்கு வச்சு போதும் தோராயமாக தூங்க போகிறோம். தூங்க போனோடனே காலையில் நமக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது, தா தானாக வந்துடுது. யாராவது எழுப்புறாங்களா? எழுப்பி தான் எழுந்திரிக்கோங்கிறது வேறு, அதை விட்டுருங்க, அது விதிவிலக்கல் உதாரணம் இல்லை. நாமளே தனியாக இருக்கிறோம். இப்போ என்னுடைய அறையில் நான் இங்கே தனியாக இப்போ நேற்று வந்தேன், நைட்டு இரவு படுத்தேன், காலையில் ஆறு மணிக்கு தானாகவே முழிப்பு வருகிறது. அது வரைக்கும் என்னுடைய உயிர் எங்கே இருந்தது? நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் மூலாதாரத்தில் இருந்துச்சு.
விழிக்கிறேன். என்னை யாராவது எழுப்புனாங்களா? யாரும் எழுப்பலை. ஆனால் நானாக தானே விழித்தேன். அப்போ என் உயிர் உள்ளுக்குள்ளேருந்து வெளில வந்திருக்கு. உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வர்றதுக்கு பிடுங்கி இழுக்கிறதுக்கு எந்த கருவியாவது உயிர்கிட்ட இருக்கா? ஆனால் அப்போ எந்த கருவியாவது இருக்கா? எல்லா கருவியும் கழட்டி விட்டுட்டு கீழே போனார், கீழே தனியாக இருக்கார். ஆனால் அவர் எப்படி சார் முழிச்சார்னு கேட்குறாரு. விளங்க புரியுதுங்களா? அவர் தூக்கத்துலேருந்து எப்படி சார் தானாக முழிச்சார்? ஆ சர்டைன் லிமிட்டில் சர்டைன் பீரியடில் அவர் எப்படி வெளில வரார்? தூக்கம் கலைந்து வெளில வராரு, அது எப்படின்னு கேட்குறாரு கேள்வி. இந்த கேள்வி வரைக்கும் நம்ம யோசிச்சிருக்கோமா சார்? வணங்கி அது அவஸ்தையப்படுகின்றோம், அவஸ்தை இந்த அவஸ்தை முடிஞ்சாலும் திருப்பி அடுத்த அவஸ்தை கருவிகள் வந்து பட்டுக்கிறது, அப்படி தான் போகிறோம் வரோம். ஆனால் தூக்கத்தில் இருந்தவங்களை எழுப்புறது யாரு? ஆழ்ந்த உறக்கத்தில் மூலாதாரத்தை அதை கேள்வி பாருங்க. அகத்து மூலத்து ஒடுங்க சடல கருவியாது. உடம்புல இருந்த கருவி எது? அங்கு உணர்த்த உயிரை திரும்பி அந்த நனவுகளை கொண்டு வரக்கூடியதாகி அந்த கருவி எது? ஏன்னா எந்த கருவியும் செயல்படாது. ஏன்னா திரும்பி உயிர் மேலே வந்து கருவிகளை பட்டினா தான் கருவிகளே ஆக்டிவேட் ஆகும். அப்போ எந்த கருவியும் இல்லாத போது உயிர் எப்படி சார் எப்படி தூண்டி எழுப்பப்படுகிறது? நம்ம கேட்குறோம் சாதாரணமாகவே. இதுக்கு எது என்ன சொல்லுது, பயாலஜிக்கல் கிளாக்குங்கிறது இது இல்லையா? நம்மளுடைய உடம்புல ஒரு பயோ கிளாக் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதை காலையில் பொழுது விடியும் பொழுது முத முதல்ல பறவைகளுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? கோழி சிலம்ப சிலம்போ குருகெங்கோ எழில் எம்ப எம்பும் வெண் சங்கெங்கோ அப்படின்னு பாடுறார் நம்முடைய மணிவாசக பெருமானார். அப்போ காலையில் முதல்ல வேலை முழிக்கிறது யார்? பறவைகள். கீச்சு கீச்சென்று ஆணை சாத்தன் அப்படின்னு ஆண்டாள் பாடுறாங்க. கீச்சு கீச்சுன்னு அந்த ஆணை சாத்தான் எல்லாம் பாடுகிறது, அதெல்லாம் பொழுது விடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பொழுது விடிஞ்சதுன்னா அந்த பறவைகளுக்கெல்லாம் எப்படி தெரியுது சார்? ஐயோ, நமக்கு பொழுது விடிஞ்சாலே நமக்கு தெரியாதுங்கிறது வேற. சூரியன் வந்துட்டாருனாலே நமக்கு தெரியாம வரது கிடையாது. இப்போ பொழுது விடிஞ்சிட்டாங்கிறது அது தெரியக்கூடாதுங்கிறத எல்லாம் ஸ்க்ரீனெல்லாம் இழுத்து விட்டுட்டு கதவெல்லாம் சாத்தி விட்டு நம்மளாம் தூங்குறோம். ஆனால் இருட்டு நேரத்தில் சூரியன் எங்கேயோ இருக்கார் இல்லையா? அவர் மலேசியா கிட்ட வந்துட்டு இருக்கும்போதே நம்ம முழிச்சிரும். இங்கே பறவைகள் முழிச்சிருது இல்லையா? நம்ம இங்கேருந்து மூணு மணி நேரம் டிஸ்டன்ஸ் மலேசியா சிங்கப்பூர்லாம் இல்லையா? ரெண்டரை மணி நேரமா? அப்போ காலையில் மூணு மணிக்கெல்லாம் கீச்சு கீச்சுன்னு பாட ஆரம்பிச்சிருது. அப்போல்லாம் அங்கே பொழுது வெடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லையா? பொழுது வெடிஞ்சிருச்சு அங்கே. ஆனால் இங்கே உங்களுக்கு தெரிகிறதே அப்படி. இதுக்கு என்ன சொல்கிறான்? பயாலஜிக்கல் கிளாக்குன்ட்டான். அது எங்கே சார் இருக்கு உடம்புலனா தெரியாது இல்லையா? அறிவியலாளர் சொல்லுகின்றான் இதுக்கு. அதே மாதிரி நமக்கும் அப்படி தான். நீங்கள் எவ்வளவு தான் தூங்கணும் அதே மாதிரி நினைத்து கொள்ளலாம். இப்போ நாளை காலையில் சீக்கிரம் மூணு மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த அலாரம் வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. மூணே காலுக்கு எழுந்திரிச்சா போதும் அலாரம் வச்சுருவோம். ஆனால் நம்ம சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னு நினச்சா நீங்கள் மூணு மணிக்கு நீங்கள் அலாரத்துக்கு முன்னாடி எழுந்திருவீங்க.
இல்லையா? மூணு மணிக்கு அலாரத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுந்திருக்கிறீங்க. அப்படி இல்லை, அதை விட்டுருங்க, சரியான டைமுக்கு விழித்து விடுகிறோம் இல்லையா? இவ்வளோ நேரம் தூக்கம் அப்படிங்கிறது போதுமானது ஒரு மனிதனுக்கு. அதே மாதிரி பகல்லையும் தூங்குறோம் சில நேரங்களில், மத்தியான சாப்பாட்டுக்கு பிறகு அல்லது காலை சாப்பாட்டுக்கு பிறகு இல்லையா? மேக்ஸிமம் எனக்கே அப்படி தான். இப்போ வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கப்பா, காலைல ஏஞ்சி பூஜை முடித்தோம்னா சாப்பிட்டோமா, அல்லது கொஞ்சம் பையனோட விளையாண்டோமா, அப்புறம் எதை கொஞ்சம் நேரம் படித்தோமா, அப்புறம் அப்படியே கொஞ்சம் தொக்கு புத்தகம் திறந்தோடனே அப்புறம் மத்தியானம் கொஞ்சம் அப்படியே படுத்தோன்னாக்கா மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான் எழுப்புவாங்க இல்லையா? அப்புறம் இதுமாதிரி பகல் வேளையில் தூங்கும்போது கூட ஒரு போதிய நிலை நிலைக்கு பிறகு நமக்கு முழிச்சிடுறோம். அது எப்படி நடக்குதுன்னு கேட்குறாரு. நம்மளை நான் எதுவும் யாரும் எழுப்பாமல், எழுப்புனா பிரச்சனை கிடையாது. இப்போ யாருமே எழுப்பாமல் நாமளே விழிக்கிறோமே, அது எதனால் அப்படின்னு கேள்வி கேட்குறார். அதுக்கு கருவிகள் ஏதாவது வேணும் இல்லையா? உயிர் உள்ள மூலாதாரத்துக்குள்ளே போன உயிருக்கு அதை தூண்டி எழுப்புறதுக்கு ஏதாவது கருவி வேணும். ஆனால் இருபத்தி முப்பத்தி ஐந்து கருவிகளுமே இப்போ செயல்பாட்டில் இல்லை. உயிர் சென்று பட்டுனா தான் அந்த கருவிகள் செயல்படுவாங்க. ஆனால் உயிரே கீழே இருக்கார், இப்போ உயிரை எழுப்புறது யார் அப்படிங்கிற கேள்விக்கான விடை இதுதான். கேள்வியை மட்டும் தான் கேட்டிருக்கார், விடையை சொல்லலை இங்கே. கருவியாது அங்கே உணர்த்த காண்பதுதான் என்னை மருவியாது என்று உரைக்க மன்னர். இந்த ப இந்த கேள்விக்கு நீங்கள் விடை கடை எங்கே போகணுன்னாக்கா போற்றி பஃறொடை என்கின்ற நூலுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு குறிப்பு கொடுத்துருக்கார். ஏழாவது போற்றி தலைப்பில் ஐந்தவத்தைகளிலும் உயிர்க்கு உதவும் முறைமைன்னு இருக்கு பாருங்க. புன்புலால் போர்த்த புழுக்குரம்பை இருக்கா, தண்டாத புன்புலால் போர்த்த புழுக்குரம்பை மாமனைகள் அன்பு சேர்கின்ற கட்டு ஐந்தாக்கி முன்புள்ள உண்மை நிலைமை ஒருகால் அகலாது திண்மை மலத்தால் சிறையாக்கி கண்மறைத்து மூல அருங்கட்டில் உயிர் மூடமாய் உள்கிடப்ப. இதுதான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? மூல அருங்காட்டில் உயிர் மூடமாய் உள்கிடப்ப காலம் நியதி அது காட்டி மேல் ஓங்கும் அப்படின்னார். இதுதான் அதுக்கான விடை. காலம் நியதி அது காட்டி மேல் ஓங்கும். உயிர் என்ன பண்ணும்? திரும்பி மேலே வரும். உந்தி வியன் கட்டில் உயிர் சேர்த்து. உந்தி வியன் கட்டில்னா அடுத்த உந்திக்கு வந்து அப்படியே மேலே வந்து சாக்கரத்துக்கு வருகிறது. இதுதான் பதில். இப்போ காலம் நியதி என்ன வேலை பார்க்குறது அப்படின்னா, நம்முடைய வினை பயன் அடிப்படையில் இவ்வளோ நேரம் தான் இவர் தூங்கணும் அப்படிங்கிறது நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கால தத்துவத்தின் அடிப்படையில் இவ்வளோ நியதி தத்துவம் வந்து செயல்பட்டு நம்முடைய வினை அடுத்தது ஜாக்கிரா அவஸ்தையில் கூட்டப்படணும், எப்போது உறக்க அவஸ்தையில் கூட்டப்படணும், இப்படி உயிர்ப்படங்கள் அவஸ்தையில் கூட்டப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த நியதி செயல்படுவதற்கேற்ப கால தத்துவம் செயல்பட்டு நம்மை உறக்கத்திலிருந்து விழிப்படைத்து செய்கிறது. வினை தான், வினை தான் அந்த தத்துவம். நம்ம கேள்வி கருவி எதுன்னு சரி, புரியுதா என்னென்னு? அப்போ எவ்வளோ நுட்பமான விஷயத்தை வச்சுருக்காங்க. இதைத்தான் நான் சொன்னேன். கீழே பாட்டை பார்த்த பாருங்கள், இப்போ கீழே எட்டாவது பாட்டில் பாருங்கள். காலம் முதலிய கருவியாயின் மாலும் பிரமனும் வந்தன இடையாருன்னு கீழே அதே பார்த்துருக்கோம் பாருங்க. காலம் நியதி இப்போ தான் தெரியுது பாருங்கள். கால தத்துவத்துடைய பார்ட்டிசிபேஷனே என்னங்கிறது நமக்கு தெரியுது பாருங்க. காலம் ஏதோ டைம்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்ம வினை கூடுவதற்கு கூட நம்ம காலைல இப்போ இந்த தூங்கி எழுந்திருக்கிறது முக்கியமான காரணம் என்னது? சர்டைன் டைம் டைம் வந்தோடனே நமக்கு தூக்கம் வர்றது காரணம் கால தத்துவம்.
தூக்கம் போதுமான அளவுக்கு தூங்கியிருக்கோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி நம்மளை எழுப்பி விடுறது யார்? கால தத்துவம் கருவி. அதேமாதிரி அந்த இப்போ இவருக்கு இது வரைக்கான அந்த ஜாக்கராவஸ்தை இவருக்கு இப்போதைக்கு போதும், இன்றைய தினத்தில் த ஜாக்கராவஸ்தை இப்போ போதும் இவருக்கு, அதை அடுத்து இவர் தூக்கத்துக்கு போகணும் அப்படிங்கிறது. இப்போ அதனால தான் இந்த தூக்கமே இல்லைங்க, எனக்கு ஏதுங்க தூக்கம், கவலையில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர்த்து எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரமாக தூங்கிடுவாங்க
பேசிட்டே போய் தூங்குவோம்.
இல்லையா?
தூங்கிட்டு அப்புறம் நான்
எவ்வளோ பெரிய தூக்கத்தில் இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரமாக தூங்கிடுவோம் நம்ம. இப்போ சிவராத்திரிக்கே நீங்கள் முழிச்சிருக்கிறீங்க, அந்த மூணு டு நாலு அந்த முக்கியமாக அந்த ரெண்டுலேருந்து நாலு மணிங்கிறது ரொம்ப முக்கியமான பீரியடு.
மூணு நாள் முழிக்கிறோம்.
அதனால் அது சிவ பூஜை பண்ணுறவங்கள நான் சொல்லலை, சும்மா இருக்கிறவங்கள சொல்கிறேன். பூஜை பண்ணுறவங்க அது ஆக்டிவேட்டடாக இருப்பாங்க, அவங்க வேறு. சும்மா உட்காந்து பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதோ இல்லை வேறு விஷயங்கள் வரும்போது எப்படி இருந்தாலும் அடி ஒரு அசந்து அடி ஒரு ஒரு கண்ணு தர அந்த தூக்கத்தை எடுத்துற உடம்பு இல்லையா? இப்போ புக்கை திறந்தாலே வருதா? என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஆனந்தன் ஒரு ஐயா இருக்கார் கும்பகோணத்தில். அவர் அவர் வந்து எஸ்பிஐயில், அவரை பற்றி நான் சொல்லியிருக்கேன் வகுப்பில், எஸ்பிஐயில் ரிட்டையர்டு பர்சன் அவர். ஆமாம், நிறைய புத்தகங்களை எனக்கு கொடுத்தாரு, அவர் கொடுத்துருக்காரு. அது என்ன சொல்லுவார், தீபன் இந்த தூக்கத்துக்காக ஒரு பவுடர் இருக்கு போல் இருக்கு தீபன், நான் வாங்குற புத்தகத்தில் தடை கொடுத்துட்றானோன்னு நினைக்கிறேன் பாரு. அந்த புத்தகத்தை தொட்ட உடனே அது அப்படியே பரவியில் வந்து படுதா அப்படியே தூங்கிடுறேன், உடனே படிக்கிறதே இல்லை பாரு. அவர் என்ன சொல்லுவார், என்ன இப்போ கந்தபுராணம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சும்மா தானே இருக்கும், கந்த சஷ்டி வருதுல்ல ஆறு நாள், அதனால் கந்தபுராணத்தை ஆறு நாளில் முடிச்சிடணும்னு நினச்சி படிச்சுட்டு இருக்கேன் பாரு. அவரே அப்படி சொல்கிறாருன்னா, அவர் பார்த்தாக்க திருவிளையாடல் புராணம் படிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு, அவர் பார்த்தாக்க சாஸ்திரம் படிக்கிறான் பாரு, அப்போ திருமுறை திரும்பி ஒரு தடவை ஞானசம்பந்தர் தேவாரத்தை படிச்சுட்டு இருக்கான் பாரு. சும்மா வீட்டில் இருக்க முடியாது அவரால், ஏதாவது புத்தகம் படித்து கொண்டு தான் இருப்பார். அவரே என்ன சொல்கிறாரு, புத்தகத்தை திறந்து தூக்கம் வரதா? இப்போ நமக்கெல்லாம் என்னென்னு பார்த்துக்க வேண்டியதா. இப்போ அவ்வளோ படிக்கிறவங்களே புத்தகத்தை திறந்து தூக்கம் வரதா? அதனால் இந்த இந்த ஒன்பதாவது பாடலில் உள்ள கேள்விக்கு என்ன விடை? உயிர் மூல அருங்காட்டில் இருக்கும்பொழுது யார் நம்மளை எழுப்பி விடுறது? கால தத்துவமோ நீதி தத்துவமோ நமக்கு இது ரொம்ப முக்கியமான சிறப்புக்குரிய விஷயம். அது இன்னைக்கு வா யாரும் வகுப்புக்கு வரலையே அவங்களுக்குலாம் தெரிய போகிறதே கிடையாது என்றைக்குமே இல்லையா? வராதவங்களுக்கு
வீடியோ வீடியோ போட்டுறாதீங்க. இல்லை என்ன அவர் தான் சொன்னாரு, அவர் சொல்லுவாரு. நீ என்ன
இப்போ நீங்கள் போட்டாலும் ஒன்றும் புரிஞ்சிக்க போகிறது இல்லை அவங்க யாரும். இதேமாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணி இந்த கேள்வி ஏன் எழுகிறதுங்கிறத முதல்ல தெரியப்படுத்தணும்ல. முதல்ல அவங்களுக்கு முதல்ல மூலாதாரத்துக்குள்ளே போ.
நீங்கள் என்ன பண்ணாலும் அவர் கிண்டல் பண்ண முடிவு பண்ணிட்டார், அவ்வளோ. சரி, இந்த பாட்டு புரிஞ்சது இல்லையா? அடுத்த பாட்டுக்கு போகலாமா? ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப எவ்வளோ பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு பாருங்க. சரிதானே? அப்போ அப்போ தூக்கம் வர்றது கூட எதனால தான்? காலத்தினால. நம்ம யாரும் குறை சொல்லக்கூடாது. இப்போ ஏன் சார் கிளாஸ் நடத்தும் போது தூங்குறீங்கன்னா அது கால தத்துவம் சார் காரணம். அது நான்
தப்பு இல்லையா?
இடம்
உங்க தப்பு, அவர் தப்பு இல்ல, தூங்குற தப்பும் கிடையாது. கால தத்துவம் தான் காரணம்.
அதுதான் ஐயா சொல்றாரு.
நம்ம தூக்கம் தான்.
அதான் சொல்கிறார்,
தூங்குறவருக்கு அட்வொகேட் பண்றாரு.
பெருமாள் தூங்க வைக்கிறார், அவ்வளோதான்.
வந்து உங்க வினையை கழிக்கிறாரு, அவர் தூங்க வைக்கலாம் உங்களை.
கால தத்துவத்தில் இல்லையா? அது ஜாக்கிராவஸ்தையில் இருக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் சொப்பனாவஸ்தையில் இருந்தீங்கனாலும் வினைக்கழிவு தான் அது இல்லையா? ஜாக்கிராவஸ்தையில் கிடைக்க வேண்டிய பொருள் கிடைக்காம போயிடுதுல இப்போ.
கிடைக்காது. நீங்க சொல்ற
ஆமாம், அதனால் அதுவும் வினை கழிவு தான். அதை நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளை எப்படினாலும் கழிப்பார் அவர். ஆனால் உள்ளபடியே உள்ளபடியே இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னது? நம்ம தூங்குறதுக்கு காரணம் யார்? கால தத்துவத்தை கூட்டுற சாமி தான் இல்லையா? அதுதான். ஏன்னா எதுதான் நம்ம கையில் இருக்குது? எல்லாமே சாமியோட கையில் தான். அதனால் தூக்கம் வர்றது கூட நம்மளுடைய கன்மத்தை பொறுத்து தான்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிரைவர் கூட ஒரு செகண்ட் தூங்கினாலும்.
அது அவங்களுக்கெல்லாம் வினை கழிவு.